அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் அஞ்சு நாளைக்கு அஞ்சு விதமான குழம்பு தாங்க செய்ய போகிறேன். டெய்லி குழம்போட பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு குழம்பு செஞ்சு பாருங்களேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறது கருவாட்டு குழம்பு தாங்க செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ வந்து அது வந்து நெத்திலி கருவாடும் நான் வந்து காஞ்ச இறாவும் சுடுதண்ணி போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஊற வச்சுட்டு செய்யும்போது நெத்திலி கருவாடெலாம் உங்களுக்கு சாஃப்டாகிடும். அதில் மண் தூசு எது இருந்தாலும் அடியில் வந்து தங்கிடுங்க. தேங்காய் பாலும் அதேமாதிரி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேங்க ஃபஸ்ட்டே. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து வெந்தயமும் அரை ஸ்பூன் ஜீரகம் அரை ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு அஞ்சு பூண்டு பல்லு தட்டி வச்சுருந்தேன். இந்த சமயத்தில் நீங்கள் பூண்டு போட்டு தாளிக்கும் போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ அரை கப்பு வெங்காயம் நைஸாக அரிஞ்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழமான தக்காளியாக சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கீறி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து வதக்க போகிறோம். உங்களுக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா நமக்கு வந்து சுருண்டு வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நமக்கு வந்து இந்த குழம்பு நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து ஊற வச்சிருந்த கருவாடை எடுத்து நான் வந்து போட்டுக்க போகிறேங்க. நல்லா ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வதக்கிட்டு கருவாட்டை செய்யும்போது குழம்போட வாசனை சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பிஞ்சியான கத்திரிக்காய் சேர்த்துருக்கேங்க. கத்திரிக்காவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கீரி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது சூப்பரான வாசனையோடு இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்ததை அதை எடுத்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நீங்கள் சேர்த்துட்டு செய்யும்போது உங்களுக்கு வந்து கிரேவி ஒரு கன்சிஸ்டன்சி மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா திக்காக வரும் நமக்கு வந்து குழம்பு. இப்போ இதில் மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்ச தூள். இது வந்து குழம்பு தூள் தான், நம்ம நார்மலாக குழம்புக்கு சேர்க்குற தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேங்க. இந்த ஒரு குழம்புக்கு நீங்கள் வந்து ஒரு அப்பளம் தொட்டுக்கிட்டாலே சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்லாம், அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்சிருந்த ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சிருந்தோம்ல, அதை எடுத்து கரைச்சி நான் வந்து ஊற்றிருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து கெட்டியாக பால் புழிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான் வந்து மூடி வச்சிட போகிறேங்க. நமக்கு வந்து பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து இந்த குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மிளகா கொத்திலாம் போன உடனே நீங்கள் வந்து திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கமகமன்னு வாசனையோட அந்த முருங்கைக்காலாம் வெந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தண்ணியோட கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இல்லாத ரொம்ப தண்ணியாக இல்லாத கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஒரு சூடான சாதத்தோட அப்பளம் ரெடி பண்ணி நீங்கள் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்களேன், அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க.
அப்படியே எல்லாத்தையும் சூடாக எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு லஞ்ச் ப்ரிப்பரேஷனாக நான் வந்து இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் லஞ்சுக்கு ஒரு சூப்பரான குழம்பு தாங்க செய்ய போகிறேன். வேர்க்கடலை குழம்பு தான் செய்ய போகிறேன். லஞ்சுக்கு டெய்லி என்ன குழம்பு செய்யுதுன்னு குழப்பமாக இருக்கும்போது இந்த குழம்பு நீங்கள் ஒரு இன்ஸ்டண்ட்டாக பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஹெல்த்தாகவும் இருக்கும், அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனது ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாகவே நான் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ அதுலேயே ஒரு கால் ஸ்பூன் கடுகு பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு பூண்டு உரிச்சு வச்சுருந்தாங்க. இது எப்படியும் ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு இருக்கும். நல்லா தட்டி நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ தட்டி சேர்த்துக்கும் போது உங்கள் ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. இதையும் நல்லா பொரிய விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வெங்காயத்தை எடுத்து சேர்த்துருக்கேன். வெங்காயத்தையும் நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். நீங்கள் உடனே ஒரே குழப்பமாக இருக்கும்போது ஒரு பன்னெண்டரை மணிக்கு நீங்கள் வந்து ஆரம்பித்தா கூட ஒரு அரை மணி நேரத்துலேயே இந்த குழம்பு செஞ்சு உடனே ஒரு அப்பளத்தோட இது குழம்பு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து அதிலே ஒரு ரெண்டு தக்காளி பழமான தக்காளி சேர்த்து அரிஞ்சு வெங்காயம் தக்காளியை நம்ம சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்து கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்காது. நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த மாதிரி ரெடி பண்ணணுன்னா நீங்கள் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வதக்கிட்டு இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் நான் வந்து தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்சி தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மசாலாவெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அந்த வெங்காயம் தக்காளியோட நம்ம லேசாக நம்ம வந்து வதக்கிட்டு இந்த மிளகாத்தூளெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், கலரும் நமக்கு வந்து நல்லா வருங்க. இப்போ வந்து வேர்க்கடலை ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சிருந்தேன். நான் வந்து இதை வேக வைக்கல, ஊற மட்டும் தான் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை எடுத்து சேர்த்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து இப்போ அதோட ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு ஊற்றி விட்டுடலாம். ஊற்றிட்டு திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாங்க. ஒரு லெமன் சைஸ் புளி போதும். நம்ம ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலை கொஞ்சம் கூடுதலாக போட்டு செய்யும்போது டேஸ்ட் உங்களுக்கு வந்து நல்லா அருமையாக இருக்குங்க. நமக்கு வேர்க்கடலை வந்து வெந்து வரணும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவுக்கு நான் வந்து ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுற போகிறேன். இப்போ இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த வேர்க்கடலை நல்லா வெந்து நமக்கு வந்து கொதித்து நல்லா கம கமன்னு வாசனையோடு வருங்க. நீங்கள் ஆனால் சான்ஸே இல்லை, சூடான சாதத்தோடு இந்த வேர்க்கடலை குழம்பு சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன். எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்லாம். யாருக்கும் கொடுக்கறது கூட உங்களுக்கு மனசு வராதுங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நான் வந்து அரை மூடி தேங்காய் கெட்டியாக பால் எடுத்து ஃபைனலாக நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு சேர்த்து உங்களுக்கு அரை மூடி திக்கான பால் உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வெந்து வர வரைக்கும் திரும்ப நான் வந்து மூடி வச்சு வேக வச்சுட்டு போகிறேங்க. இட்லி தோசைக்கெல்லாம் கூட அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. வேறு எந்த உங்கள்கிட்ட காய்கறி எதுவுமே இல்லைனாலும் இந்த வேர்க்கடலையில் வச்சு இப்போ சீசன் டைமுங்க. இந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி குழம்புலாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க. எவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் நான் வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கே நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் குழம்பு. இப்போ இது ஒரு சூடான சாதத்தோடு நம்ம வந்து லஞ்சுக்கு சாப்பிட போகிறோம் நாங்கள். இதுக்கு வந்து ஒரு அப்பளம் மட்டும்தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பருப்பு துவையல் கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ ரெடி பண்ணி உடனே நாங்கள் ஒரு சூடான சாதத்தோடு இன்றைக்கி வந்து லஞ்சை வந்து நாங்கள் வந்து முடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. அந்த வேர்க்கடலையோட குழம்போடு நீங்கள் வந்து சூடான சாதத்துக்கும் இந்த அப்பளத்துக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வீடியோவில் இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு கீரைலாம் அடிக்கடி உணவுல சேர்த்துக்கணுங்க. அதனால் நான் வந்து இன்றைக்கி வந்து புளி போட்டு அரைக்கீரை கடைகள் தான் செய்ய போகிறேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கத்தை அரைக்கீரையை எடுத்து நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்ருக்கேங்க. இந்த கீரையில் வந்து அவ்வளவு நமக்கு வந்து இரும்பு சத்து நிறையவே இருக்கும். அடிக்கடி உணவில் இந்த வெயில் நேரத்தில் கீரை சேர்த்துக்கோங்க.
எப்படி எடுக்கிறது?
நம்ம தண்டோடையே சேர்த்து போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து கடையும் போது தண்டு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதோடு சேர்த்து கடைஞ்சி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு நான் வந்து ஒரு பருப்பு கடையில் சட்டியில் எடுத்து போட்டுட்ருக்கேங்க. கீரையில் எப்பயுமே மண்ணெல்லாம் நிறைய இருக்கும். நம்ம அதனால் ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு ரெண்டு பூண்டு உரித்து போட்டிருக்கேங்க. இது வந்து ரெண்டு பூண்டுங்க. இது வந்து ஒரு இருபது பல்லு இருக்கும். நான் சேர்த்துட்டு அதோடு ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பூண்டு வந்து நிறைய போட்டு செய்யும்போது தான் டேஸ்ட் உங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். அதே மாதிரி தக்காளி பழமும் கொஞ்சம் கூடுதலாக நல்லா பழமான தக்காளி பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த ஓரத்தை எல்லாத்தையும் நடுவில் இருக்கிறது வேறெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு நான் வந்து மூணு தக்காளியும் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நீங்கள் வந்து கூடுதலாக போட்டு செய்யும்போது தாங்க நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். கொஞ்சமாக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நான் வந்து வேக வச்சிட போகிறேங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து இந்த கீரை வெந்து வந்துடும். எந்த ஒரு கீரை எடுத்தாலும் அதில் நமக்கு வந்து இரும்பு சத்து நிறையவே இருக்குங்க. கீரையெல்லாம் உணவுல நமக்கு வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது நம்ம வந்து சேர்த்துக்கணும். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கீரை முக்கால் பக்கம் வெந்து வந்ததும் நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதோடு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு கத்தைக்கீரைக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி ஊற்றினா கரெக்டாக இருக்குங்க. புளி ஊற்றினோடனே நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து இறக்கி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ வந்து ஒரு மத்தை வச்சு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணியெல்லாம் எக்ஸஸாக இருக்க தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து அதை மட்டும் அப்படியே கீரையை மட்டும் கடைய போகிறேங்க. தண்ணியை எடுத்து வச்சிடலாம். லாஸ்ட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது அதை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கீரை கடையும் போது எப்பயுமே கல்லுப்பு போட்டு கடைங்க, உங்களுக்கு சீக்கிரமே களைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி அரைக்கீரையை நீங்கள் புளி போட்டு கடையும் போது இதுக்கு வந்து காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு இல்லாட்டி கருவாடு எல்லாம் நீங்கள் தொட்டுங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம ஃபைனலாக நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வச்சிருந்த தண்ணியை எடுத்து ஊற்றி ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். ரொம்பவும் நீங்கள் வந்து தண்ணியாக்கிடக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தாங்க நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஃபைனலாக ஒரு தாளிப்பு தான் பார்க்க போகிறோம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து நான் வந்து வடகம் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி கீரை ரெசிபி நீங்கள் எது செஞ்சாலும் வடகம் சேர்த்து தாளிங்க, அதோட ஃப்ளேவரே வேறு மாதிரி இருக்கும். அதோட ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் அப்படியே கிள்ளி சேர்த்துடலாங்க. ரொம்பவும் புரிய விட்டுறாது, அப்படியே கொஞ்சம் உடனே போட்டு நீங்கள் வந்து ஊற்றி விட்டுருங்க. ரொம்பவும் கருகிட்டாலும் அந்த வடகம் வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து மாற்றி கொடுத்துரும். பாருங்கள், ஊற்றி அப்படியே திரும்ப ஒரு மத்தால ஒரு மிக்ஸ் கொடுத்துட வேண்டியதுதாங்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான இன்றைக்கி வந்து ஒரு அரைக்கீரை கடையில் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும்தாங்க இன்றைக்கி நான் வந்து செஞ்சுருக்கேன். ஒரு பவுலில் எடுத்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியது தான். நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் நிறைய வெரைட்டியில் நம்ம வந்து சாம்பார் செய்வோங்க. இப்போ வந்து இந்த அரைச்சி விட்டு மசாலா அரைச்சி விட்டு நம்ம வந்து சாம்பார் செய்ய போகிறேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பாடு இருந்தாலும் சாப்பிட்லாங்க, அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் நான் இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதோடய ஒரு மூணு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். நீங்கள் இதை வந்து கருக விட்டுறக்கூடாதுங்க. இந்த மசாலா அரைச்சி நம்ம வந்து சேர்க்கும்போது சூப்பராக இருக்குங்க சாம்பார். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வந்து நிறைய வெரைட்டியில் சாம்பார் போட்டிருக்கேன். இந்த சாம்பார் வந்து அரைச்சி விட்டு நம்ம வந்து மசாலா சேர்த்தனால அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இங்கே ஹோட்டலில் போய் சாப்பிட்றதோட சுவை அப்படியே இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஆறுனதும் ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து தண்ணி ஆரம்பத்திலே ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக அரைஞ்சி வராது. அதோடய ஒரு நாலு சில்லு தேங்காய் மேலே இருக்க ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்து வந்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு ஒரு கேரட் பெரிய கேரட்டாக எடுத்து சேர்த்துக்கிறேன். அதோடய இப்போ ஒரு ரெண்டு முருங்காய் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி பழமான தக்காளி அரிஞ்சு சேர்த்துட்டு ஒரு மூணு கத்திரிக்காய் நான் வந்து அரிஞ்சு சேர்த்துருக்கேன். நம்ம வதக்கும் போது அந்த சமயத்தில் கத்திரிக்காய் அரிஞ்சிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ கொஞ்சமாக மட்டும் நான் வந்து மசாலா சேர்க்க போகிறேன். ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மல்லி மிளகாய் சேர்த்து அரைச்ச தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நீங்கள் ரொம்ப நேரம் இதை ஒன்றும் ஒன்றும் வதக்க தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்து இப்போ வேக வச்சுட்டு போகிறேன். ஃபஸ்ட்டு உப்பு போட்டு நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த காய்கறி லைட்டாக மூழ்கு மூழ்கிற அளவுக்கு இருந்தாலே நமக்கு போதும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். கரெக்டாக நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு அதை விட கம்மியாகவே உங்களுக்கு வந்து சீக்கிரமே வெந்து வந்துடும். ரொம்ப நேரமும் காய்கறி வேக வைக்காதீங்க. இப்போ வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிருந்ததை அதோடு சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். பருப்பை வந்து நீங்கள் ரொம்பவும் குழைய வேக வச்சு சாம்பார் செய்யாதீங்க. என்றைக்குமே அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆயிரும். ஒன்று ரெண்டுமா பருப்பு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், பருப்பை சேர்த்து மூடி வச்சு திரும்ப நான் வந்து ஒரு ரெண்டு கொதி விட்டுற போகிறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா காய்கறியும் அதே சமயம் வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி ஊற்றிடுறேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் அதோடு இப்போ ஃபைனலாக சேர்த்துடலாம். நம்ம மசாலா சேர்த்த உடனே உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
ஒரு ஒரு நிமிஷம் உங்களுக்கு வந்து அந்த கொதி வந்தாலே போதும். நம்ம புளி ஊற்றி மசாலா ஊற்றி கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மட்டும் நான் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றேங்க. நல்லா அந்த மசாலா ஊற்றின உடனே நமக்கு கம கமன்னு சாம்பாரோட ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ இறக்கி வச்சிடறேன். இப்போ ஃபைனலாக ஒரு தாளிப்பு நம்ம வந்து பார்த்துடலாம். தாளிக்கிற கரண்டியில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன், கடுகு பருப்பு ஒரு கால் ஸ்பூன், ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிச்சதும் ஒரு அரை வெங்காயம் எடுத்து நறுக்கி போட்டிருக்கேங்க. வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த சமயத்தில் கருவேப்பிலையை கொஞ்சமாக சேர்த்து அப்படியே தாளித்து நம்ம வந்து ஊற்றிட வேண்டியதாக சாம்பார்லங்க. இந்த சாம்பார் உங்களுக்கு இட்லி தோசைக்கு கூட சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சூடான சாதத்தோட சொல்லவே தேவையில்லைங்க. ஒரு உருளைக்கிழங்கு பொரிச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா சென்னை வடகறி தாங்க செய்ய போகிறேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது இட்லி தோசை சாப்பாடுக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு நூறு கிராம் கடலைப்பயிரை எடுத்து நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறினதும் ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதோடய ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே காட்டாத கொஞ்சம் கொர கொரன்னு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து சேர்த்துட்றேன். இப்போ அதிலே ஒரு பச்சை மிளகாய் நம்ம வந்து நறுக்கி போடலாம். காரம் நீங்கள் வந்து அதிகம் சேர்க்க தேவையில்ல. நம்ம தனி மிளகாத்தூள்லாம் அதில் வந்து சேர்த்துருக்கோம். ஒரு பச்சை மிளகாய் போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை வந்து நைஸாக அரிஞ்சிக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நான் வந்து மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம உப்புலாம் இப்போ ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நான். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க அந்த குழம்பு. ஒரு ரசம் வச்சு நீங்கள் தொட்டுக்கிட்டால் கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கையால் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுற வேண்டியதான். நீங்கள் உதிரி உதிரியாக செஞ்சு கூட அப்படியே போட்டுக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த வடகறி வந்து ஒரு சாஃப்டான இட்லிக்கு ஒரு தோசைக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நம்ம வந்து பொரித்து எடுத்துடலாம். நீங்கள் வடை மாதிரி தட்டி போட்டு கூட நீங்கள் லாஸ்ட்டாக உதிரி உதிரியாக ஆக்கணும்னா கூட ஆக்கிக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி செஞ்சாலும் செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் பொன்னிறமாக வந்ததும் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். இன்றைக்கி இந்த வடகறிக்கு வந்து இன்றைக்கி ஒரு சாஃப்டான இட்லியோடு தான் நாங்கள் இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறோங்க. இதே மாதிரி இருக்கிற பேட்ச் இன்னொரு பேட்ச் அதே மாதிரி வந்துச்சு, அதையும் எடுத்து சேர்த்து இதே மாதிரி நான் வந்து பொரிச்சிட போகிறேன். ஒரு மதியம் லஞ்சுக்கு கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஒரு சூடான சாதத்தோட கூட போட்டு பரட்டி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லாட்டி இதோட காம்பினேஷனாக ஒரு ரசம் வச்சுட்டாலும் அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான்ஸ்டிக் பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு கப்பு வெங்காயம் திரும்ப நேசாக அரிஞ்சது சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தை நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நமக்கு ரொம்ப வதங்கணும்னு இல்லை, இந்த மாதிரி நீங்கள் வதங்கணுன்னே ஒரு ரெண்டு தக்காளி பழமான தக்காளியை பறிஞ்சு அதோட சேர்த்துக்க போகிறேன்.
ஒரு பச்சை மிளகாயும் ரெண்டு தக்காளி பழமும் பறிஞ்சது சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு போகிறேங்க. எல்லாமே மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்சத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃபஸ்ட்டு வந்து வதக்கி எடுத்துடலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாம் நமக்கு போடுங்க. ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வந்து வறுத்து வச்சுருந்தேன். நம்ம வந்து இந்த பகோடாவை எடுத்து அதோடு சேர்த்துட வேண்டியது தான். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நான் வந்து இந்த பேனில் கொதிக்க வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு குக்கரில் போட்டு கூட நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் வந்து வேக வச்சுட்டா சூப்பரான நமக்கு வந்து வடகறி ரெடி ஆகிடும். ஃபைனலாக மல்லி புதினா கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் அந்த வடகறி எல்லாம் உதிரி உதிரி ஆகி நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இது வந்து சாஃப்டான இட்லிக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். இல்லாட்டி தோசைக்கு ரெடி பண்ணி பாருங்கள், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இல்லாட்டி மதியம் லஞ்ச் டைமில் கூட நீங்கள் ஒரு ரசம் வச்சு இதை ஒரு தொட்டு கொடுத்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நான் வந்து ரெடி பண்ணிவிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் இதேமாதிரி நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா வந்து நமக்கு வந்து அருமையாக இருக்குங்க. ஃபைனலாக நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நமக்கு அந்த இது எல்லாம் அந்த வடையெல்லாம் நமக்கு வந்து உதிரி உதிரி ஆகிற வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே இறக்கிட வேண்டியதாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.